அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். சனிக்கிழமை, ஜூலை மாதம் ஆறாம் நாள், kurodhi ஆண்டு aani இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைய திதி valarpirai பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்றைய rahu kalam காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை மூணு மணி வரை. கூலிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் சந்திரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் இன்றைய தினம் அவசியம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றியும் இப்போது பார்க்கலாம். இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் தன்ய நாள் என்று போடப்பட்டிருக்கும். எனவே இன்றைய தினம் சுபகாரியங்களை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். தன்ய நாளாகிய இன்றைய தினம் முழுவதுமாக தெய்வ காரியங்களில் ஈடுபடுவது நன்மையை தரக்கூடியதாக அமையும். மேலும் இன்றைய தினம் இஷ்டி என்றும் பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று பெயர். இன்றைய தினம் இஷ்டமான உங்களுக்கு இஷ்டமான தெய்வ ஆலயங்களுக்கு சென்று அங்கு தீப வழிபாடுகளை கண்குளிர கண்டு தரிசனம் செய்வது, உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு இன்றைய தினம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். அவ்வாறு இன்றைய தினம் இஷ்ட தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் விரைவிலேயே நிறைவேறும். இன்றைய தினம் முதல் ஆஷாட மாதத்தின் வளர்பிறையானது ஆரம்பமாகிறது. எனவே இன்றைய தினம் முதல் ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி என்றும் வாராகிக்கே உரிய வாராகி நவராத்திரி என்று வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு வாராகி நவராத்திரி தினமாகிய இன்று முதல் ஒன்பது நாட்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்ய மிக மிக விசேஷமானது. இந்த வாராகி அம்மனை இந்த வாராகி நவராத்திரி தினத்தில் நீங்கள் தினமும் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்தது நிறைவேறும். தடைகள் அனைத்தும் விலகும். சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். தோஷங்கள் நீங்கும். எதிரிகள் தொல்லை முழுவதுமாக விலகும். கடன் தொல்லை நீங்கும். உங்களுக்கு அனைத்து விதமான சகல விதமான நன்மைகளும் சௌபாக்கியங்களும் உண்டாகும்.
இனி இந்த வாராகி நவராத்திரியினுடைய சிறப்புகளையும் இந்த வாராகி நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் அவசியம் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த வாராகியின் திருநாமங்களை பற்றியும் இப்பொழுது பார்க்கலாம். நம்முடைய இந்து மத வழிபாட்டில் பண்டைய காலம் முதலே அம்பிகையை போற்றும் விதமாக நவராத்திரி வழிபாடு மிக மிக சிறப்பானதாகும். வருடத்திற்கு நான்கு நவராத்திரிகள் கொண்டாடப்படுவது வழக்கம். அதில் வசந்த நவராத்திரி, வசந்த காலத்தில் கொண்டாடப்படும் நவராத்திரிக்கு வசந்த நவராத்திரி என்று பெயர். இந்த நவராத்திரியானது பங்குனி மாத அமாவாசைக்கு மறுநாள் முதல் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும். அடுத்ததாக aani மாத அமாவாசைக்கு மறுநாள் முதல் தொடங்கி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுவதுதான் இந்த வாராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி. அடுத்து அனைவருக்குமே தெரிந்த சாரதா நவராத்திரி, புரட்டாசி மாத அமாவாசைக்கு மறுநாள் முதல் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. அடுத்ததாக தை அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுவது சியாமலா நவராத்திரி. இந்த aani மாத அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் இந்த ஆஷாட நவராத்திரியை பொதுவாக வட மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். அதாவது விவசாயம் செழிப்பதற்காகவும் தானியங்கள் நல்ல விளைச்சல் தருவதற்காகவும் வட மாநிலங்களில் இது கொண்டாடப்படுவது வழக்கம். நம்முடைய தமிழ்நாட்டில் தானிய களஞ்சியமாக விளங்குகின்ற தஞ்சை மாநகரத்தில் உள்ள தஞ்சை பெரிய கோயிலில் இந்த வாராகி அம்மனுக்கென்றே ஒரு தனி சந்நிதி உள்ளது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் உள்ள இந்த வாராகி அம்மன் சந்நிதியில் இந்த ஒன்பது நாட்களும் இந்த வாராகி நவராத்திரியில் வாராகி அம்மனுக்கு வெகு சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு காட்சி அளித்து வேண்டிய வரங்களை அளிக்கக்கூடிய அன்னை தான் இந்த வாராகி அன்னை. விவசாயம் செழிப்பதற்காகவே இந்த தஞ்சை பெரிய கோயிலில் வாராகி தேவிக்கு இந்த ஆஷாட நவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதாவது இந்த வாராகி அம்மன் விவசாயத்திற்காக இந்த பூமியை ஆழ உழுவதற்கு அதற்கு உண்டான சக்தியை அளித்து விவசாயத்தை பெருக்குவதற்காக உரிய தெய்வமாகவே இந்த வாராகி அன்னையை மக்கள் வழிபடுகிறார்கள். பொதுவாகவே இந்த aani ஆடி மாதங்கள் விவசாயத்திற்கு மிகவும் உகந்த மாதங்களாக இருக்கும். இந்த மாதங்களில்தான் புதிய மழை பெய்து நிலத்தில் விதை விதைப்பதற்கு உகந்ததாக இருக்கும். எனவே இந்த காலகட்டங்களில், அதாவது இந்த மாதங்களில் நாம் அவசியம் வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்றால் இந்த வாராகி அம்மன் தான். வாராகி அம்மன் கைகளிலே எப்பொழுதுமே ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டுதான் வாராகி அம்மன் காட்சி தருவாள். இதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம், விவசாயம் காப்பதற்காகவும் உழவு தொழிலை சிறப்பதற்காகவும் இந்த வாராகி அம்மன் தான் அருள் புரிபவள் என்று நாம் அனைவருக்குமே அறிந்து கொள்ளலாம்.
இதனால் தான் தஞ்சை பெரிய கோயிலில் வாராகி அம்மனுக்கென்று உள்ள தனி சந்நிதியில் இந்த வாராகி நவராத்திரி, அதாவது இந்த ஆஷாட நவராத்திரி மிக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில், அதாவது மஞ்சள் அலங்காரம், சந்தன அலங்காரம், குங்குமம் அலங்காரம், நவதானிய அலங்காரம், வெண்ணெய் காப்பு அலங்காரம், தேங்காய்ப்பூ அலங்காரம், காய்கறிகள் கனிகள் கொண்டு அலங்காரம், மலர்கள் கொண்டு அலங்காரம், இனிப்பு அதாவது விதவிதமான இனிப்பு வகைகளை கொண்டு அம்மனுக்கு அலங்காரம் செய்வார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் வாராகி அம்மன் ஒவ்வொரு அலங்காரத்தில் இந்த நவராத்திரி நாட்களில் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் புரிவாள். எனவே முடிந்தவர்கள் அவசியம் இந்த வாராகி நவராத்திரி நாட்களில் ஒன்பது நாட்களிலுமே அங்கு வாராகி அம்மனை இந்த அலங்காரங்களில் தரிசனம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அல்லது இந்த ஒன்பது நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது நீங்கள் சென்று அங்கு வழிபாடு செய்வதும் மிக சிறப்பானதாக இருக்கும். தஞ்சையில் இந்த வாராகி அம்மன் ஆலயத்திற்கு அருகில் உள்ள மக்கள் முடிந்தவர்கள் இந்த நவராத்திரி நாட்களில் சென்று வாராகி அம்மனை தரிசனம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் இல்லங்களில் இருந்து வாராகி அம்மனை மனதார பிரார்த்தித்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து, ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அதில் வாராகி அம்மனை ஆவாகனம் செய்து நீங்கள் மனதார நீங்கள் வாராகி அம்மனை வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக வாராகி அம்மனுடைய பரிபூர்ண அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். விவசாயம் செழிப்பதற்காகவும் நீர் வளம் நல்ல வளமாக அமைவதற்காகவும் இந்த உலகம் சுபிக்ஷமாக இருப்பதற்காக இந்த ஆஷாட நவராத்திரி நாட்களில் வாராகி அம்மனை மனமுருகி மனதார பிரார்த்தனை செய்வதால் விவசாயம் செழிக்கும், நீர் வளம் பெருகும், இந்த உலக மக்கள் அனைவரும் நல்ல சுபிக்ஷத்துடன் வாழ்வாங்கு வாழ்வார்கள். எனவே இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி நவராத்திரியின் ஒன்பது நாட்களிலும் தினமும் சப்தமாதா தெய்வங்களையும் அஷ்டமாத்ருகா தெய்வங்களையும் வாராகி அம்மனையும் தினமும் நினைத்து வழிபாடு செய்ய அனைத்து விதமான செல்வ வளங்களும் நலங்களும் நல்ல செல்வ சுபிக்ஷம் என்பது அனைவருக்குமே உண்டாகும். ஸ்ரீ மகா லலிதா திரிபுர சுந்தரியினுடைய படைத்தளபதி தான் லலிதாம்பிகை. வெற்றி தெய்வமான இந்த வாராகி அம்மனை அந்த பண்டாசுர வதத்திற்கு புறப்படும் போது தேவதைகள் சொல்லி துதித்த அந்த துவாதச நாமாவளிகள், அந்த பனிரெண்டு துவாதச நாமாவளிகளை நாமும் சொல்லி வழிபாடு செய்தால் நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த வாராகி நவராத்திரி தினங்களில் சக்தி வாய்ந்த இந்த பனிரெண்டு நாமங்களை, வாராகி அம்மனுக்குரிய இந்த நாமங்களை தினமும் நாம் துதித்து வாராகி அம்மனை வழிபாடு செய்ய சகல விதமான காரியங்களும் சித்தி அடையும் என்று பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. அந்த சக்தி வாய்ந்த வாராகி அம்மனுக்குரிய துவாதச நாமாவளிகளை இப்போ நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி துவாதச நாமாவளி. ஓம் பஞ்சம்யை நமக, ஓம் தண்டநாதாயை நமக, ஓம் சங்கேதாயை நமக, ஓம் சமயேஸ்வரியை நமக. ஓம் சமய சங்கேதாயை நமக. ஓம் வாராகியை நமக. ஓம் போத்ரின்யை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் வார்த்தால்யை நமக. ஓம் மகாசேனாயை நமக. ஓம் ஆக்ஞாசக்ரேஸ்வரியை நமக. ஓம் அரிக்ஞை நமக. வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்த இந்த பனிரெண்டு திருநாமங்களை தினமும் சொல்லி வாராகி அன்னையை வழிபாடு செய்வதுமே மிகவும் சிறப்பானது. அதிலும் இந்த நவராத்திரி நாட்களில் தவறாமல் இந்த ஒன்பது நாட்களும் தொடர்ந்து இந்த வாராகி அம்மனுக்குரிய இந்த துவாதச நாமாவளிகளை சொல்லி வழிபாடு செய்ய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகும். நில சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் தீரும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள், தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். கடன் தீராத கடன் எதுவாக இருந்தாலும், நோய்களாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். மிக முக்கியமாக பூமி தொடர்பான எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், வழக்குகளாக இருந்தாலும் இந்த வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடு செய்ய நிச்சயமாக அந்த வழக்குகள் அனைத்திலும் வெற்றி என்பது நிச்சயம் உண்டாகும். வாராகி அம்மனுக்கு மிகவும் பிரியமான இந்த பனிரெண்டு திருநாமங்கள், இந்த துவாதச நாமாவளிகளை இந்த வாராகி நவராத்திரி நாட்களில் தொடர்ந்து ஒன்பது நாட்களும் சொல்லி வழிபாடு செய்ய சகலவித சிறப்புகளும் நன்மைகளும் நிச்சயமாக நமக்கு உண்டாகும். இந்த வாராகி நவராத்திரியை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு தந்துள்ளேன். அந்த பதிவை டிஸ்கிரிப்ஷனில் லிங்கிலும் உங்களுக்கு தருகிறேன். அதை இதுவரை பார்க்காதவர்கள் நீங்கள் சென்று அதை பார்த்து கொள்ளலாம். இந்த வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று அனைத்து விளக்கங்களும் அதில் உள்ளது. வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நேரம் என்றால் மாலை. நவராத்திரி என்றாலே மாலையில் வழிபாடு செய்வதுதான் சிறப்பானதாகும். அதுவும் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு இரவு, அதாவது எட்டு மணி முதல் பத்து மணி வரை மிக மிக சிறப்பான நேரமாகும். அந்த நேரங்களில் வாராகி அம்மனை நிச்சயம் இந்த நவராத்திரி நாட்களில் வழிபாடு செய்து இந்த எளிய பனிரெண்டு திருநாமங்களை அனைவருமே சொல்லி அனைவருமே சகலவிதமான நன்மைகளை நிச்சயம் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.